தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மேதகு தேசிய தலைவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என திமுக எம்பி ஒருவர் கூறியுள்ளார். இது குறித்து தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் காண இருக்கோம். என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திமுக எம்பியாக இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிறந்த கவிஞர் அவங்க. அதனைத் தொடர்ந்து அரசியல் வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சவங்க. தற்போது வந்து தமிழகத்திலேருந்து அவங்க எம்பியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமையான பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்களில் வந்து அண்ணி என்ற முறையில் அவங்கள வந்து பேசுகிற அந்த விஷயத்தையும் நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுடைய தமிழ் புலமை ஆளுமை அப்படிங்கிற பல விஷயம் வந்து நம்மளை ஆச்சரியப்படுத்தும். அப்படி இருக்க அவங்க வந்து சமீபத்தில் ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க ஒரு தனியார் ஊடகத்திற்கு. அந்த ஊடகத்தில் அவங்க பதிலளிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா, உடனே உடனே கேட்கக்கூடிய கேள்விகள், அது ரேப்பிட் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான கேள்விகளை தொடர்ச்சியாக அவங்கக்கிட்ட கேட்டுட்டு வராங்க. அதில் குறிப்பிட்டு ஒரு இடத்துல நீங்கள் இந்த வரலாற்றில் ஏதோ ஒருத்தவர் மறைந்த ஒருத்தவரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அவங்க அந்த பர்சன் யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரொம்ப நார்மலாக வந்து தலைவரை சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அவங்க இருக்கிற அந்த கட்சி அப்படி, அதுக்காக சொல்கிறோம். அவங்க அந்த மாதிரி சொல்லி கடந்து போகலாம். ஆனால் அவங்க அந்த மாதிரி சொல்லலை. அவர்களுக்குள்ளே இருக்க அந்த தமிழ் உணர்வு அப்படி பேச வைக்கலன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்க சொல்லும்போது மேதகு தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அப்படின்னு சொல்லி அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. கேட்கும் போதே ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த கேள்வி, அந்த நபரிடம் நீங்கள் என்ன கேட்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது அவர்கிட்ட ஏதாவது கேட்க விரும்புனீங்கன்னா என்ன கேட்பீங்க அப்படின்னு நான் வந்து மன்னிப்பு தான் கேட்கணும். அந்த முள்ளிவாய்க்காலில் நடந்த அந்த நிகழ்வுக்காக நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு அவங்க பதிவு செய்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது பெருந்தன்மையாக எடுத்துக்கிறதாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் தவறு தவறு தான் அப்படிங்கிறதையும் நம்ம அழுத்தமாக சொல்லலாம். ஆனால் அவர்கள் வந்து எதுவும் செய்ய முடியாது. அதனால் அந்த நேரத்தில் அவங்க அவரை நம்ம பார்த்தோன்னா அவர்கிட்ட வந்து பெருசாக எங்களால் எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னும் போது தான். இப்போ நம்ம இருந்தால் கூட நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தேசிய தலைவர்கிட்ட நம்ம எதுவும் உதவி செய்ய முடியலன்னு சொல்லிட்டு கவலைப்படுவோம். இந்த இடத்துல இறங்கி போராட்டம் பண்ணுவோம். அந்த நேரத்தில் எதுவும் பண்ண முடியலங்கிறதுக்கான ஒரு மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வந்திருக்காங்கன்னும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதுவும் திமுகவில் இருந்து ஒரு எம்பியாக இருந்து இவங்க பேசுகிறது நான் ஒரு பெரிய விஷயமாக தான் நினைக்கிறேன். அது அதே நேரம் இந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற எதுக்கும் நம்ம அவங்களோட ஒத்து போகலை அப்படிங்கிறதையும் காணொலி வாயிலாக பதிவு செய்கிறோம். தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் கூறியிருக்க இந்த கருத்துக்கு உங்களது பதில் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவு செய்திருங்க.